நான் தொம்மை எப்பயுமே சாப்பிட்டு தூங்கும், இந்த மாதிரி யோசிச்சுட்டு இருக்குது. ஏய், நான் யோசிச்சுன்னு இருக்க?
ஏக்கா, நானும் எங்கெங்கேயோ போய் வேலை கேட்கறேன், எங்கேயும் வேலை கொடுக்க மாட்றாங்க. அதான் என்ன பண்றதுன்னு தெரியாத யோசிச்சுன்னுக்குறேங்க.
எப்படிடா உன்னை வேலைக்கு எடுப்பாங்க? பின்ன பண்ணி மாதிரி இருக்கிறிய, எங்கன்னா போய் குனிஞ்சு நிமிந்து வேலை செய்ய முடியுமா உன்னால? ஒல்லியா இருக்கணும்.
நான் என்ன பண்றது? எங்க போய் வேலை கேட்டாலும் வேலை தர மாட்றானுங்க. சொந்தமா பிசினஸ் வைக்கலான்னு பார்த்தா நீ காசு தர மாட்டியா?
ஆஹ் நான் உன்கிட்ட காசை குத்துட்டு நாம தான் போட்டுன்னு போனோம்.
அஞ்சு லட்ச ரூபாய் கூட மல்லிகை கடை வச்சுக்கிறேன். இல்லைன்னா இருபது லட்ச ரூபாய் கூட டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைக்கிறேன்.
போதுமாப்பா? இல்ல இன்னும் வேணுமா? உனக்கு போடுறதே தண்ட சோறு, உனக்கே வருஷத்துக்கு பன்னெண்டு லட்சம் ஆகுது சாப்பாட்டுக்கு மட்டுமே. நீ வேற உனக்கு இருபது லட்சம் தரணுமா? ஒழுங்கா ஆடு மாடு எதையாச்சும் ஒண்ணு வாங்கி மேய். எங்கன்னா பிளாட்ஃபார்மா போய் படுத்துக்கோ. மாடு எங்கன்னா மேயும். சாயந்தரம் ஆனா பொழுது போனா கூட்டிட்டு வந்துரு வீட்டுக்கு. அதுதான் உனக்கு கரெக்டான வேலை.
யாரை பார்த்து ஆடு மேய் மாடு மேயின்ற? நான் எவ்வளவு பெரிய ஸ்டாருன்னு தெரியுமா உனக்கு?
டேய், இன்னைக்கு பல்லாவரம் சந்தையில ஆடு மாடு எல்லாம் போட்டிருப்பாங்க. எதனா ரெண்டு ஆடை வாங்கி தரேன், மேய்ச்சினு வா. ஏந்து வா,
உன் வீட்டு சோறை துண்டுறதால என்ன நான் பேசுறேன்? ஆ? ஆடை வாங்கி கொடு, ஒரு நாளைக்கு வெட்டி கசாப்பு கடையில குத்து கறி ஆக்கி துண்ணுறோம்.
ஏந்துடா.
ஏக்கா பசி எடுக்குதே, சாப்பிட்டு போலாம் இரு.
டேய், காலையில இருந்து மூணு வாட்டி சாப்பிட்டேன், கொஞ்சம் சோறு தாங்குது. பையன் காலேஜ்ல வந்து இருந்தா சாப்பிடணும். ஏந்திரு. சும்மா தீ தின்னுனே இருக்கணும் மாடு. வா.
எது துண்டு துண்டு ஊர்ல மாரி இருந்துன்னு என்ன சொல்லுது பாரு.
ஹே, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா, அஞ்சு அஞ்சு வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆத்து வெள்ளம் எங்க இங்கே ஓடு ராஜா. ஹே, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா. சரி, பாட்டை பாடிந்த சோத்துக்கு பூவா, அதுக்கு சம்பாதிக்கணும். அவ வீட்டுக்கு போனா உள்ளவே நோய் விட மாட்டான். இதுக்கு என்ன வழி தேடுவோம்.
காலையில போனா நூத்தி ஐம்பது ரூபாய் கொடுன்னு வாங்கிக்கணும். எங்க குச்சி விட்டு மேலானுங்கிறான்னு தெரியல. நைட்டு சாப்பாடு எதுவுமே இல்லை. ஏன்னா ஆடிய பிட்ட போட்டுன்னு வரானா இல்லையா தெரியல.
ஒண்ணுமே புரியலையா. ஏன்னா இப்போ திருட போலான்னு பார்த்தா கூட அங்கங்க கேமரா மாட்டி வச்சுக்குதே, என்ன பண்றது?
யோ, காலையில இருந்து உன்னை எங்கெல்லாம் தேடுதே, ஏன்னா ஆடியா போட்டே இல்லையா?
பா, இவ வாரம் வந்துட்டாலா கொட்டாய் கொட்டாயின்னு கொட்டாய போறான். என்ன பண்றதுனே ஒன்றும் புரியலையே.
யோ, குத்துக்கல் மாதிரி இங்க வந்து உட்காந்து பூவாக்கு என்ன பண்ணுவ?
நீ ஆகி வச்சா நான் தோண போறேன்.
தட்டுல பூவா வரணும்னா நீ வந்து சம்பாதிச்சு அந்த குத்தினா தான் நான் ஆக்கி வைக்க முடியும்.
முன்ன மாதிரி தொழிலே இல்லைடி. எங்க திருட போகலான்னு ஐடியா பண்ணி போனா கூட அங்கங்க கேமரா மாட்டி வச்சுக்குது. நான் என்ன பண்றது?
கம்பெனிக்கு போனாதான் கேமரா வச்சிருப்பாங்க. ஏன்னா கைனி காட்டுகளுக்கு போனா ஆடு மாடு மேய இல்ல, அது ஆடியா போட்டால.
சரி, இப்போ சொல்றதும் ஒரு ஐடியாவாக தாங்குது. ஏய், என்ன கூட எவ்வளோ கிரிமினல் மொழி ஆகிட்டு இருந்தீங்க. சரி, இனிமேல் வந்து எதுனா ஆட்டியானா மாட்டியானா உனக்கு போன ஆட்டியா போடி.
சரி வாயா.
அங்கே ஆடுக்குது மாடுக்குதுன்னு இங்கே வந்து பார்த்தா ஒன்றுமே காணோம். எங்கே தான் போச்சுன்னு தெரியல, ஒன்று கூட காணுமா. வா, அந்த பக்கம் போய் பார்க்கலாம்.
இந்த மாதிரி ஆடு கிடைக்கல மாடு கிடைக்கல, இந்த மாதிரி எப்படி மேயுது, ஆளுங்க யாரும் காணோம். வாயா.
ஏய் ஜெய் இருறியே, வாயா, நம்ம நேரம் பிடிச்சிக்கோண்ணா.
அது மாதிரி யாரும் இல்லை, வாயா.
செம்ம மாற்று மாற்றுவான். என்னக்கிறாங்களா பாரு, எத்தனா ஒன்று போடும் போ.
ஆ.
நேரா போன பிடிச்சிக்கோ. வா. டேய் ஆடு மாட்டிக்கிட்டே எப்போ தலைனா கட்டி போடணும். கட்டினா தான் நீ போயிட்டு போவோம்.
வாயா வாயா, யாரு காணும் வாயா.
போ போலாம்.
அப்படி யாரு காணும். பிச்சை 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 பிச்சை.
யாரும் காணோம்.
எங்க அப்பா கர்ணகிழங்கு தலையை அந்த ஆட்டை வாங்கி கொடுத்து போட்டு மேய் மேய்ன்னு சொல்லிட்டு ஒரே உசுறு எடுக்கிறான்டா. எங்கன்னா பசங்க கூட போய் கிரிக்கெட் ஆட முடியுதா? ஏன்னா படத்துக்கு தேட்டருக்கு போக முடியுதா? மற்ற பசங்க எவ்வளவு ஜாலியா சுத்துறானுங்க பாத்தியா? எங்க அப்பனும் தான் இருக்கிறானே. சரி இப்படியா ஆடு போச்சு, போயிட்டு மேய்ச்சி இப்படியே வரப்போகுது, அது வரை தூங்கலாம். எங்க அப்பா வர தண்ணி எடுத்து வரேன்னு சொன்னா எடுத்துன்னு வருவான்.
இவனை நம்பி ஆட்டை வேற விட்டு வந்துட்டோம். இவன் ஆடு மேய்க்கிறானா பசங்களை கூட சேர்ந்து ஆட்டம் போடுறானான்னு தெரியலையே. என்ன பண்றது, நம்மளே ஒரு திருடன், நம்மளுக்கு பிறந்தது என்ன திருடாம இருக்கும். வரேன், எங்க போச்சுன்னே தெரியலையே அந்த பையன். ஏ கைப்புள்ள, ஏ கைப்புள்ள, எங்கதான் இருக்குதுன்னு தெரியலையே. எங்க போய் கண்டுபிடிக்கிறது இதை? நம்ம ஒன்றும் பண்ண முடியாது போல இருக்குதே. இதோ பார்த்துங்கதா, ஆடு எங்கேயோ மேய்ஞ்சிக்குது, இது இங்க பத்து தூங்கி நிற்குது. ஏ கைப்புள்ள, ஏ கைப்புள்ள,
ஏய் என்னப்பா
ஏ கைப்புள்ள, உன்னை நம்பி ஆடு குத்துட்டு போனா ஆடுகளே காணோம், நீ மட்டும் பார்த்து தூங்கி நிற்கிறேங்க. எங்கடா போச்சு அந்த ஆடுங்களா?
ஆ ஆடு இங்கே தான் எதனா போயிருக்க, தூங்குறத டிஸ்டர்ப் பண்ணி விட்டேன்.
தூங்கு மூஞ்சி எப்படி இருக்குது பாரு. நம்ம ஆடு எங்கன்னு கேட்டாக்கா தூக்க கழகத்துல கண்ணு நும்பிட்டிங்குது பாரு இன்னத்துக்கு.
டேய் தகப்பா, உனக்கே இது நியாயமாடா? என்ன மாதிரி புள்ளைங்களாம் எப்படி அப்ப படத்துக்கு போகுது, பசங்களோட போய் சுத்துது, என்ன ஏன்டா இப்படி தொல்லை பண்ற?
டேய் கைப்புள்ள, நீ பசங்களா கூட போய் சுத்தினா சோறு வராதுடா. இந்த மாதிரி ஆடு மாடு மேய்ச்சி சம்பாரிச்சாதான்டா துட்டு வரும், அப்பதான்டா சோறு துண்ண முடியும்.
ஏண்டா எல்லா அப்பனுங்க மாதிரியும் துட்டு சேர்த்து வைக்க வேண்டியது தானே, ஏன் இப்படி என்ன ஆடை மெயின் தொல்லை பண்ணுகிற?
என்னடா நினைச்சுங்கிற உன் மனசுல? அஞ்சாவதுல அஞ்சு வாட்டி பயிலாவனே, படிப்புக்கும் லாய்க்கு கிடையாது. ஆடு வாங்கி நாலு ஆடு வாங்கி கொடுத்தா அந்த ஆட்டை மேய்க்கிறதுக்கும் லாய்க்கு இல்லை. நீ எதுக்கு தாண்டா லாய்க்கு போடுவ?
ஏய் பெயிண்ட் டப்பா மூஞ்சியா, இதே மாதிரி சொல்லுதுன்னு வச்சுக்கேன் எல்லா ஆட்டையும் தூக்கி போய் வித்துட்டு வந்துருவோம் சந்தையில.
ஆட்டை எடுத்துன்னு போய் சந்தையில விற்று பணத்தை எடுத்துன்னு ஊரை விட்டு ஓடுவியா நீ? அதுக்கு கூட லாய்க்கு பட மாட்டேன். உங்ககிட்ட பேசிக்கின்னு பாரு நின்னுக்கின்னு. நான் போயிட்டு ஆடு இடம் தேடிட்டு வரேன்.
யோ நீ இப்படியே இரு, உனக்கு ஒரு நாளைக்கு இருக்குது. இரு அவரை நானும் தேர வரேன் இல்லையா, இப்படி வாயா போலாம், ஆடு இந்த பக்கம் இருக்குதா.
ஏக்கா எங்க தாக்கா கூட்டம் போறேன்? நந்து நந்து கால்லாம் வலிக்குது. வீட்டுல இருந்தாலும் அது பேன் காத்து வாங்கிட்டு நல்லா துணு போட்டு தூங்கி நின்றுருப்பேன்.
அதான் வீட்டுல வடிச்சு வச்ச குண்டா சோத்த மொத்தத்தையும் நீ தானே முழுங்குற. வேலைன்னு வந்தா உனக்கு அப்படிதான் இருக்கும். இங்கதான் ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க ஆடு சேல்ஸ்னு, அவங்கள போய் பார்க்கலாம் வா.
ஐயோ எங்க தான் தெரியல.
இரு அங்க போய் பார்க்கலாம் வா. அப்பா பல்லாவரம் சந்தைக்கு போனா பஸ் ஸ்டாப் எங்க இருக்கு?
என்னம்மா சந்தைக்கு போகிறதுக்கு வழி கேட்குறீங்க, என்ன வாங்க போறீங்க?
என் தம்பி வெட்டியா இருக்கான்.
நீ குட்டியா தாங்கிற சொல்லு.
டேய் வாயமுறா, என் தம்பி வெட்டியா இருக்கான்ப்பா, அதனால ரெண்டு ஆடு வாங்கி விட்டா மேய்ச்சின்னு இருப்பான்ல, அதுக்காக தான் கேக்குறேன்.
டேய் பேச்சியா கரெக்டாக வந்து மாட்டுறாங்க.
ஆமாயா, இந்த ஆட்டை அவங்க தலைமையில கட்டிட்டியா?
அதை தான் செய்யணும் இப்போ நம்ம.
நோ வள வளன்னு பேசாதண்ணா, பஸ் ஸ்டாண்டுக்கு போறதுக்கு வயசு சொல்லுண்ணா. நானே பிரியாணி சாப்பிட்ட கேர்ல இருக்கிறேன்.
யோ, அவன் ஒரு ஆட்டை முழுங்கினா மாரி நின்னுங்கிறான், விட்டா ஓடிடுவான் போலுக்குதே. நம்ம ஆட்டை அவன் தலை மேல கட்டிட்டியா?
அதை தான் செய்ய போறேன். ஏமா நீங்க ஏன் பல்லாவரம் சந்தைக்கு போறீங்க? நம்ம ஆட்டை விற்க போறேன், இதே வாங்கிக்கோங்க.
ஏய், ஆடு நல்லா தான்டா இருக்குது, வாங்கிக்கலாமா? எதுக்கு அவ்வளவு தூரம் போறது, இவர்கிட்டயே வாங்கிக்கலாம்.
சரிக்கா, நல்லா தாங்க.
எவ்வளோன்னு கேளு.
எவ்வளோண்ணா சொல்றீங்க ஆட்டா?
நான் வெளியாளுனா ஐயாயிரம் ரூபாய் தான் கொடுப்பேன். பார்த்தா எங்க பையன் மறிக்கிற ஒரு மூணாயிரம் குத்துரு ஓட்டிமாங்க.
மூணாயிரமா? டேய் ஒரு ரெண்டாயிரம் பேசி வாங்கண்டா.
ஏக்கா இருந்தாலும் நீ ரொம்ப போங்கு தாங்க. அவரே அஞ்சாயிரம் ரூபாய் சொல்லி மூணாயிரம் ரூபாய்க்கு வந்தாரு, அதுலயும் கம்மி பண்ண சொல்ற.
ஏண்டா கொஞ்சம் கம்மி பண்ணா நல்லா இருக்கும், அதனாலதான் சொன்னேன்.
அட ஏக்கா, அது மேல கம்மி பண்ண மாட்டான் இருந்தாலே மூணாயிரம் ரூபாய் குத்து வாங்கிக்கோ, நல்லா ஆடா தாங்குது.
சரி பாக்கெட்ல இருந்து காசு எடு.
ஏம்பா சட்டு புட்டுன்னு ஆட்டை பிடிச்சி காசு கொடுத்துட்டு போங்கப்பா, நாங்க ஊருக்கு போனோம்.
ஆ, அந்த அம்மா பாரு எப்படி கத்துது. நம்ம பல்லாவரத்துலயே போய் வாங்கிக்கலாம்டா. ஏப்பா உங்க ஆடு எனக்கு வேணாம், நாங்க பல்லாவரத்துலயே போய் வாங்கிக்கிறோம்.
ஏய், முதலுக்கே மோசம் குடும்பம் உன்னால. அவங்க திருப்பியும் பல்லாவரம் போறாங்க தெரியுமா? ஏமா நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்கம்மா, அப்படிதான். நீங்க காசை கொடுங்க, ஆட்டை பூச்சிமாங்க.
ம், அப்படி சொல்லுங்க. காசு குடுறா. இந்தாங்க மூணாயிரம் இருக்குது பாருங்க, ஆட்டை கொடுங்க. ஏய் வாடா போலாம் வா.
ஹோய்
நல்லா கொடிகள் தேவையெல்லாம் போடுங்க, நல்லா மேயும்.
வா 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 வா.
ஏய், உன் ஐடியாவை நீ நல்ல ஐடியாவை போச்சுட்டே. நான் ஒண்ணுமே புரியாதான் வாழ்ந்தேன். பரவாயில்ல, என்னோட பாஸ்டாக்கிற வா போலாம்.
சரி வாயா.
ஆட்டுக்காரன் தேடி போலாம் போலாம்.
இப்போ ஒரு ஆடு வாங்கியாச்சு, ஒண்ணுத்துக்கு ரெண்டாவும், ரெண்டுத்துக்கு மூணாவும், அப்புறம் ஒரு பண்ணையே ஆயிடும், நம்ம பெரிய பணக்கார ஆயிடுவோம். சரியா?
சூப்பர்க்கா.
வா வா வா.
டேய் ஆட்டை எங்கடா விட்ட? முள்ளு செடியெல்லாம் தேடி தேடி பார்த்துட்டாடா, கடிக்கலையாடா ஆடு.
பா இங்கதான் மேயுன்னு சொல்லிட்டு நான் விட்டேன்பா, அது அப்படியே ஓடி போட்டுக்குது. என்ன பண்ண சொல்றா?
என்னதா ஓடி பிடிக்குது, முன்ன என்ன பண்ண சொல்றதா?
ஆமா பின்னா சரி வா, அப்படியே போய் தேடி பாப்பா, என்ன வருதா பாக்கலாம்.
நானும் எங்கெங்கெல்லாம் தேடி பாக்குறதாத்த.
அப்பா அங்க பார்ப்பா, ஒரு புல்டோசரும் ஒரு குண்டியான நம்ம ஆட்டை புடிச்சிட்டு வருது. வாப்பா.
வாடா வாடா புடுறா.
மா ஆட்டை குடுமா.
ஓ ஆட்டோ கொடுமா.
ஏய் யார் விட்ட ஆடை யாருக்கு இருந்தது?
திருட்டு கும்பல எங்க ஆட்டை திருட்டு வந்தீங்க?
ஏய் யார பார்த்து திருட்டு கும்பல்ற? மூஞ்சி முகம்லாம் பேத்துக்கோ. காசை குத்து வாங்கிட்டு வந்திருக்கோம் ஆடை.
ஏமா என் வீட்டு ஆட்டை திருடின்னு வந்துட்டு காசு குத்து வாங்கின்னு வந்தேன்ற?
யோ அவள் தான் சொல்லிட்டேன், மூணாயிரம் ரூபாய் குத்து வாங்கிட்டு வந்துக்கிறேன் ஆடை, தெரியுமா உனக்கு?
ம், ரொம்ப சும்மா கிண்டல் தான்.
நைட்டு ஃபுல்லா பப்ஜி விளையாட டயா இல்ல, ஆடு மேய்க்கும் போது தூங்கிட்டேன். அந்த கேப்ல நைஸா ஆட்டை தூக்கிட்டு வந்துட்டீங்களே நீங்க.
நீ பப்ஜினா ஆடு, போண்டானா ஆடு, எங்களுக்கு தேவையில்லாது. நாங்க மூணாயிரம் குத்து இந்த ஆட்டை வாங்கிட்டு வந்தோம்.
இது கிட்ட எதுக்கு நம்மளுக்கு பேச்சு, நம்ம ஆடை வாங்கிட்டு போலாம்பா. வாப்பா இப்போ யாரு ஆடு வேணா வாங்கிப்பா போமா.
ஏய் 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 ஆடு கொடு ஆடு கொடு.
டேய் பணகாமட தலையா நில்றா, எங்க ஆடுறா அது? ஐயோ
தத்துரம் தத்துரம், நான் வீட்டுல நிம்மதியாக தூங்கினாந்து இருப்பேன். வேஸ்ட்டாக வந்து ஆடு வாங்குறேன், அதை வாங்குறேன், இதை வாங்குறேன்ட்டு மூணாயிரம் ரூபாய் வேற வேஸ்ட் பண்ணிச்சு.
மூதேவி மூதேவி, நீ தூங்கி மூஞ்சி மூதேவி, உன்னால் தானே அந்த ஆடை தூக்கின்னு போனானுங்க, இல்லைன்னா போயே இருக்க மாட்டாங்கடா. மூதேவி போ.
இது பேச்சை கேட்டு இனிமேல் இந்த வெயிலில் வரவே கூடாது. நல்லா நிம்மதியாக பேனை போட்டு தூங்க வேண்டியதுதான். தத்துரம் மூணாயிரம் ரூபாய் வேஸ்ட் பண்ணிச்சு.